எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு தாமரை மலரப்போகிறது என்றும் அதை தம்பி விஜய் பார்க்கத்தான் போகிறார் என்றும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தவெக மாநாட்டில் மிஸ்டர் பி எம் என்றும் அங்கிள் என்றும் யாரோ விஜய்க்கு எழுதி கொடுத்து விட்டதாக தெரிவித்துள்ளார். விஜய் அரசியல் ஞானம் பெறவில்லை என்பதற்கு கச்சத்தீவை பற்றி சொல்வதே ஒரு உதாரணம் என்றும், மாநாட்டை முறையாக ஒழுங்காக நடத்த முடியாதவர்கள் எப்படி ஆட்சியை நடத்துவார்கள் என்றும் தமிழிசை கேள்வி எழுப்பியுள்ளார்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாமரை இலையில தண்ணி ஒட்ட வேண்டாம். தாமரை வந்து தண்ணியில வளரப்போகுது, மலரப்போகுது. இலை அந்த தாமரை இலையில ஏன் ஒட்டணும்? அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தாமரை தண்ணியில வளரப்போகுது, மலரப்போகுது, எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு மலரப்போகுது. அதை தம்பி விஜயும் பார்க்க தான் போறார். அதாவது இதுல என்ன எனக்கு புரியலன்னா, தமிழக முதலமைச்சர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, இவர் அங்கிள்னு கூப்பிடுறாரு. அப்ப இவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறாரா இல்லையா என்னன்னு தெரியல. அட்லீஸ்ட் அவர் அப்பான்னு கூப்பிடுற மாதிரி அட்லீஸ்ட் மாமான்னு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, அங்கிள்னு கூப்பிடுறாருன்னா அது எல்லாமே அரசு ஒரு எழுதி கொடுத்தவரு அப்படி எழுதி கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. வசனம் எழுதி கொடுத்தவர் அங்கிள் மிஸ்டர் பி எம் அப்படின்னு கொடுத்தாரு. திடீர் திடீர்னு கத்துறாரு, திடீர் திடீர்னு குறைக்கிறாரு. ஒரு ஆச்சரியமா இருக்கு எனக்கு, பயந்துட்டேன் திடீர்னு நடந்தே காட்டுவோம் அப்படின்னு, அப்புறம் திடீர் குறைக்கிறாரு. ஆனா நான் வந்து டிவியில பார்த்தேன். இல்ல, அது வந்து பொருந்தா கூட்டணியா பொருந்துற கூட்டணியா அவருக்கு என்னப்பா தெரியும்? எத்தனை நாள் அரசியலை அவர் பின்பற்றி இருக்கிறார், அரசியல் ஞானம் பெற்று இருக்கிறார். அவர் அரசியல் ஞானம் இல்லைன்றதுக்கு கச்சத்தீவை பத்தி சொல்றதே ஒரு உதாரணம். அது மட்டும் இல்ல, அரசியல் ஞானம் சுற்றிலும் இல்லைன்றதுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன செய்யறாருன்னு கேக்குறாரு. தொழில்நுட்ப கலைஞர்கள் நிர்மாணித்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கொடி நட முடியல, ஒரு கொடியை ஒழுங்கா நட முடிஞ்சுதா? ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடிஞ்சுதா? ஒரு முறையே இல்லாமல் ஒரு ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடியாதவங்க எப்படி ஒரு ஆட்சியை நடத்துவீங்க? அதனால இன்றைய காலகட்டத்துல ஆட்சி நடத்த தெரியாத ஒரு முடியாத ஒருத்தர் ஆட்சியில இருக்காங்க. ஆட்சி நடத்த தெரியாதவர் ஒருவர் நான் முதலமைச்சர் சொல்றாரு. ஆட்சி நடத்த தெரிந்தவர்கள் நாங்கள், எங்கள் கூட்டணி, நாங்கள் இங்க போட்டி போடுகிறோம். ஏற்கனவே ஆட்சி நடத்த தெரிஞ்ச அண்ணன் எடப்பாடி அவர்களும், ஆட்சி நடத்த தெரிந்து நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மோடி அவர்களும் இணைந்திருக்கிறோம். நிச்சயமா வெற்றி பெறுவோம்.